வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
கும்பகோணத்தில் காந்தி பூங்காவில் விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் மதுரையில் படுகொலை செய்யப்பட்டு உயிரிழந்த முருகேசன் உட்பட 7 பேருக்கு வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. கும்பகோணத்தில் விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் 1997ஆம் ஆண்டு உள்ளாட்சி அமைப்பு ஊராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்த போது முருகேசன் உட்பட 7 பேர் படுகொலை செய்யப்பட்டனர். உயிரிழந்த 7 பேருக்கு மாவட்ட பொறுப்பாளர் அறிவழகன், வழக்கறிஞர் அணி மாநில துணை செயலாளர் நந்திவனம் பாலா ஆகியோர் தலைமையில் உருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தீண்டாமை ஒழிப்பு மாநில இணைச் செயலாளர் சின்னை பாண்டியன், CITU மாவட்ட பொருளாளர் கண்ணன், இந்திய வாலிபர் சங்கம் மாவட்ட பொறுப்பாளர் பிரபாகரன், விடுதலை சிறுத்தை கட்சி வழக்கறிஞர் அணி மாநில செயலாளர் நெப்போலியன், கலை இலக்கிய பிரிவு மாநில துணை செயலாளர் ஒளியவன், மாவட்ட அமைப்பாளர் தொல்குடி நகர செயலாளர் கலையரசன், நகர பொருளாளர் ரவிமன்னன், ஒன்றிய செயலாளர்கள் பழனி, அன்பு உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு உயிரிழந்த 7 பேருக்கு வீரவணக்கம் செலுத்தினார்கள்.